Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது பட்டாணி கடலை, உப்பு கடலை. இதை வந்து நம்ம எப்படி வீட்டிலேயே செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், இதை எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு கப் வந்து பட்டாணி எடுத்துக்கோங்க. இந்த பட்டாணி வந்து மஞ்சள் கலர் பட்டாணி, இதுலேயே பச்சை கலரும் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த கலர் உள்ள பட்டாணி எடுத்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே தான் வச்சு ஊற வைக்க போகிறதில்ல, எதுவும் பண்ண போகிறதில்ல. இதை அப்படியே நம்ம உப்பை நல்லா ஹீட் பண்ணி இதை நல்லா Fry பண்ண போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு சால்ட்டு கொட்டியிருக்கேன். இந்த சால்ட் வந்து அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் படுற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சால்ட்டு வந்து நல்லா ஒரு ஹீட் ஆகணும். நல்லா சூடான பிறகு தான் நம்ம அந்த கருப்பு கொண்டக்கடலையை இதை போட போகிறோம். போட்டால் தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். நமக்கு இந்த சூடு வந்து பத்தலைன்னா அது பொரியாது. அதனால நல்லா சுடணும் உங்களுக்கு. நீங்கள் இதை வந்து கொஞ்சம் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து நல்லா வந்து சூடு ஏறட்டும். பாருங்க, நமக்கு சால்ட்டு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நமக்கு எப்பவுமே சால்ட் வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். நம்ம இது வந்து நல்லா ஹீட் ஆகும்போது கொஞ்சம் அந்த சால்ட்டோடைய கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்ம ஹீட் பண்ணிக்கணும். நல்லா இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா ஹீட் ஆகும். உங்களுக்கு அந்த ஒயிட்னஸாகவே இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஹீட் ஆகலைன்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு போட்டோன்னு பொரியணும். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது முக்கியமான ஒரு டிப்ஸு. அதாவது இந்த சால்ட் வந்து கொஞ்சம் அது கலர் மாறும், அந்த அளவுக்கு ஹீட் ஆயிரும். ஹீட் ஆன அடுப்பு வந்து கொஞ்சம் ஃப்ளேம் வந்து நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொண்டக்கடலையே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப நிறையா வேண்டாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்குங்க. அரிகரண்டி மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அந்த சால்ட் வந்து நம்ம இது மாதிரி அது நம்ம எடுக்கும்போது சால்ட் தனியாக இது தனியாக வந்துடும். அதனால தான் நான் இது பண்ணுறேன். இது வந்து அப்படியே நீங்கள் வந்து அந்த ஹீட்லேயே நல்லா அப்படி கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அந்த வெடிக்கிற சவுண்டு வரும். வெடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு. டொப்பு டொப்புன்னு வெடிக்கும் போது அதோட மேல் தோல்லாம் பாருங்க கொஞ்சம் அப்படியே விரிய ஆரம்பிக்குது. அந்த ஸ்டேஜ் வந்தாலே நமக்கு பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் தான். பாருங்க, இங்க நல்லா பொரிஞ்சிருச்சு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சால்ட்டு நல்லா ஹீட் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு பொரியும். நீங்கள் வந்து சால்ட் ஹீட் ஆகாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பொரியாது. அதே மாதிரி நீங்கள் கையை வச்சுலாம் தொட்டு பார்த்துறாதீங்க. உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆனாலே உங்களுக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதாருங்க, இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கொண்டைக்கடலையை போட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நமக்கு நமக்கு சால்ட்டு வந்து நல்லா ஹீட்டாகவே இருக்குது. அதுலேயே நம்ம இந்த பட்டாணி கடலையும் போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் நல்லா அப்படியே கொஞ்சம் கிளறுங்க. இது கிளறும் போது உங்களுக்கு டக்கு டக்குன்னு வெடிக்கும். அந்த வெடிக்கிற சவுண்டு தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். பாருங்க, இப்போ நமக்கு வெடிக்குது. வெடிக்கும் போது நமக்கு நல்லா வெடிச்சிருச்சுன்னா பொரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ரொம்ப வெடிச்சு நமக்கு வெளியில தெறிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ இதை எடுத்து நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பட்டாணி கடலையும் உப்புக்கல்லையும் நம்ம நல்லா வறுத்து ஒரு பவுலில் கொட்டி வச்சுட்டோம். இது வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நீங்கள் நல்லா டைட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ஒரு மாதம் ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு இது வந்து பதத்து போகாதுங்க. நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். உங்கள் குழந்தைங்க எப்போ ஸ்கூல் விட்டு வந்தாலும் நீங்கள் இதை கொடுக்கலாம். ரெண்டாவது நீங்கள் வந்து இது ஸ்கூலுக்கும் நீங்கள் ஸ்நாக்ஸ் டப்பால வச்சியும் கொடுத்து விடலாங்க. ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் இது. இது ஒன்று உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.